ஐயர் சமுதாயத்தினர் தமிழ் பேசும் இந்து பிராமணர்களின் இன மத சமூகமாகும். பெரும்பாலான ஐயர்கள் ஆதிசங்கரால் முன்வைக்கப்பட்ட அத்வைத தத்துவத்தை பின்பற்றுபவர்கள் மற்றும் ஸ்மார்த்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கின்றனர். இது ஸ்ரீ வைஷ்ணவத்தை பின்பற்றும் ஐயங்கார் சமூகத்துக்கு முரணானது என்றும் கூறுகிறார்கள். ஐயர்களும் ஐயங்கார்களும் சேர்ந்து தமிழ் பிராமணர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஐயர்களின் பெரும்பான்மையானவர்கள் தமிழ்நாட்டில்தான் வசிக்கின்றார்கள். பாரம்பரிய மற்றும் பிராந்திய வேறுபாடுகளின் அடிப்படையில் ஐயர்கள் மேலும் பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். அனைத்து பிராமணர்களைப் போலவே அவர்களும் அவர்களின் கோத்ரா அல்லது குலதெய்வ வழித்தோன்றல் மற்றும் அவர்கள் பின்பற்றும் வேதத்தின் அடிப்படையில் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஐயர் என்ற பட்டத்தை குடும்ப பெயராக பயன்படுத்தும் நடைமுறையில் இருந்து ஐயர்கள் பொதுவாக சாஸ்திரி அல்லது பட்டர் போன்ற பிற குடும்ப பெயர்களையும் பயன்படுத்துகின்றனர். ஐயர் என்ற வார்த்தை தமிழ் மற்றும் பிற மொழிகளின் பல அர்த்தங்களை கொண்டுள்ளது. இது பெரும்பாலும் மரியாதைக்குரிய நபரை குறிக்கிறது. தந்தை, முனிவர், பூசாரி, ஆசிரியர், பிராமணர், உயர்ந்த நபர், எஜமானார், ராஜா போன்ற பல்வேறு அர்த்தங்களை பட்டியலிடுகிறது. தமையன், அதாவது மூத்த சகோதரர் மற்றும் வெறுமனே ஐ ஆண்டவர், எஜமானர், கணவர், அரசன், குரு, தந்தை. மொழியியல் ஆதாரங்கள் பெரும்பாலும் ஐயா, ஐரா என்ற சொற்களை சமஸ்கிருத வார்த்தையான ஆர்யாவின் பிராகிருத பதிப்புகளாக பெற்றுள்ளன. இவ்வாறு பல உயர்ந்த பெயர்களும் ஐயர் என்ற வார்த்தைக்கு பொருள்படுகிறது. ஐயர் சமுதாயத்தினர் இன்று தென்னிந்தியா முழுவதும் வாழ்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான ஐயர்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து செழித்து வருகின்றனர். தமிழ் பிராமணர்கள் மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகையில் 3% குறைவாக உள்ளனர். மாநிலம் முழுவதும் பல மாவட்டங்களில் பரவி வாழ்கிறார்கள். தமிழ்நாட்டில் மேற்கு மற்றும் தெற்கு மாவட்டங்களில் ஐயர்கள் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் காணப்படுகின்றனர். தெற்கில் உள்ள ஐயர்கள் திருநெல்வேலி ஐயர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் மற்றும் திருநெல்வேலி பிராமண பேச்சு வழக்கு பேசுகிறார்கள். கடந்த சில நூற்றாண்டுகளாக பல ஐயர்கள் கர்நாடகாவின் சில பகுதிகளில் குடியேறி வருகின்றனர். மைசூர் மகாராஜாக்களின் ஆட்சியின் போது அப்போதைய மெட்ராஸ் மாகாணத்தில் இருந்து பல ஐயர்கள் மைசூருக்கு குடிபெயர்ந்தனர். அஷ்டகிராம ஐயர்களும் கர்நாடகாவில் உள்ள ஐயர்களின் முக்கிய குழுக்களாக பார்க்கப்படுகிறார்கள்.
பழங்காலத்திலிருந்தே திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வசித்துள்ளனர். வேணாடு மாநிலம், தற்போது இருக்கிற குமரி, கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் கேரளாவின் தெற்கு பகுதிகள், பாண்டிய ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்த பாண்டிய நாடு என்று அழைக்கப்பட்ட அந்த பகுதி வேணாட்டில் பல ஐயர்களும் வாழ்ந்து வந்துள்ளனர். அது பின்னர் திருவிதாங்கூர் மாநிலமாக வளர்ந்தது. திருவிதாங்கூரின் பழைய தலைநகரம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பத்மநாபபுரம் ஆகும். முந்தைய சமஸ்தானத்தை ஒட்டிய தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருந்து தொடர்ந்து வந்துள்ளது. திருவிதாங்கூர் தற்போதைய திருநெல்வேலி மாவட்டத்தின் பல பகுதிகள் பல திருவிதாங்கூர் மாநிலத்தில் ஒரு பகுதியாகவும் இன்றும் இருக்கிறது. திருவனந்தபுரம் ஐயர்கள் அந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் அதிகமாக இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களில் சிலர் கொச்சிக்கும் பின்னர் பாலக்காடு மற்றும் கோழிக்கோடு மாவட்டங்களுக்கும் குடிபெயர்ந்தனர். தமிழ்நாட்டின் தஞ்சை மாவட்டத்தில் இருந்து பாலக்காடுக்கு ஏன் இடம்பெயர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இவர்களது வழித்தோன்றல்கள் இன்று பாலக்காடு ஐயர்கள் என அழைக்கப்படுகின்றனர். கேரள ஐயர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். கோவையில் கேரளாவுக்கு அருகாமையில் இருப்பதால் இப்படிப்பட்ட ஐயர்கள் பலர் உள்ளனர். பௌத்த வேதமான மகா வம்சத்தின்படி இந்திய நிலப்பரப்பில் இருந்து முதன் முதலாக இடம்பெயர்ந்ததாக கூறப்படும் கிமு 500க்கு முன்பே இலங்கையில் பிராமணர்களின் இருப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அங்கு வாழ்ந்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. தற்போது பிராமணர்கள் இலங்கை தமிழ் சிறுபான்மையினரின் முக்கிய அங்கமாக உள்ளனர். யாழ்ப்பாண ராஜ்யத்தை உருவாக்குவதில் தமிழ் பிராமணர்கள் வரலாற்று பங்கு வகித்ததாக நம்பப்படுகிறது. தென்னிந்தியாவை தவிர ஐயர்களும் வட இந்தியாவில் இடம்பெயர்ந்து குடியேறியுள்ளனர். மும்பை மற்றும் டெல்லியில் குறிப்பிடத்தக்க அளவில் பெரிய ஐயர் சமூகங்கள் உள்ளன. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது தொடங்கிய இந்த இடம்பெயர்வுகள் சிறந்த வாய்ப்புகளை தேடி அடிக்கடி மேற்கொள்ளப்பட்டு சமூகத்தின் செழுமைக்கு பங்களித்தது. அதாவது அவங்க சமூகத்தின் வளர்ச்சிக்கு பங்களித்ததாக கூறப்படுகிறது. சமீப காலமாக இவர்கள் கணிசமான எண்ணிக்கையில் ஐக்கிய அரபு நாடுகளுக்கும் ஐரோப்பா மற்றும் அமெரிக்க நாடுகளில் குடியமர்த்தப்பட்டு குடிபெயர்ந்து தொழில் மயமாக அங்கு குடிமக்களாக வாழ்ந்து வருகிறார்கள். ஐயர் சமுதாயத்தில் பல உட்பிரிவுகளும் இருக்கின்றன. ஐயர்களில் வடமா, பிரகத்சரணம், வாத்திமா, சோழியர் அல்லது சோழியர், அஷ்ட சகஸ்ரம், முக்காணி, குருக்கள், கனியால் மற்றும் பிரதம சகி போன்ற உட்பிரிவுகள் உள்ளன. ஒவ்வொரு துணைப்பிரிவும் கிராமம் அல்லது பிறப்பிடத்தின் அடிப்படையில் மேலும் பிரிக்கப்பட்டுள்ளது. மற்ற எல்லா பிராமணர்களைப் போலவே ஐயர்களும் 8 ரிஷிகள் அல்லது முனிவர்களில் ஒருவரான தங்கள் தந்தை வழி வம்சாவளியை குறிக்கின்றனர். அதன்படி அவர்கள் வந்த ரிஷியின் அடிப்படையில் அவை 8 கோத்திரங்களாக வகைப்படுத்தப்பட்டு உள்ளன.
குடும்பத்தில் ஒரு கன்னி தன் தந்தையின் கோத்திரத்தை சேர்ந்தவர். ஆனால் திருமணத்துக்கு பிறகு அவர் கணவனின் கோத்திரத்தை பெறுகிறார். வேதங்கள் மேலும் சாகாக்கள் அல்லது கிளைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒவ்வொரு வேதத்தை பின்பற்றுபவர்களும் அவர்கள் கடைபிடிக்கும் ஷாகாவின் அடிப்படையில் மேலும் துணையாக மேலும் பல கிளைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒவ்வொரு வேதத்தை பின்பற்றுபவர்களும் அவர்கள் கடைபிடிக்கும் சாகாவின் அடிப்படையில் மேலும் துணை பிரிவுகளாகவும் பிரிக்கப்பட்டுகிறார்கள். இருப்பினும் சில சாகாக்கள் மட்டுமே உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை மறைந்துவிட்டன. இன்று தமிழ்நாட்டில் இருக்கும் பல்வேறு வேதங்களும் அதற்குரிய சாகாக்களும் ஆகும். அவர்களின் கலாச்சாரம் சற்று மற்ற இனத்தை விட வேறுபடுகிறது. ஐயர் சடங்குகள் இந்து மத நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ள சடங்குகளை உள்ளடக்கியது. அபஸ்தம்ப சூத்திரம் போன்ற இந்து முனிவர் ஆபஸ்தம்பாவுக்கு காரணம். சோடச சமஸ்காரங்கள் அல்லது 16 கடமைகள் மிக முக்கியமான சடங்குகளாகும். பழங்காலத்தில் பின்பற்றப்பட்ட பல சடங்குகள் மற்றும் சடங்கு முறைகள் இன்று இல்லை என்றாலும் சில வகையில் பழைய முறைப்படி சில சடங்குகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. ஐயர்கள் பிறந்த நேரத்தில் சடங்குகளில் தொடங்கப்படுகிறார்கள். பழங்காலத்தில் தாயின் தொப்புக்கொடியிலிருந்து குழந்தையை பிரிக்கும் போது சடங்குகள் செய்யப்படுகின்றன. இந்த விழா ஜாதகர்மா என்று அழைக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த நடைமுறை இனி கடைபிடிக்கப்படவில்லை. பிறந்தவுடன் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாக கொண்டு குழந்தைக்கு ஒரு ஜாதகம் செய்யப்படுகிறது. பின்னர் குழந்தைக்கு ஒரு சடங்கு பெயர் வழங்கப்படுகிறது. குழந்தையின் பிறந்த நாளில் நீண்ட ஆயுளை உறுதி செய்வதற்காக ஒரு சடங்கு செய்யப்படுகிறது. இந்த சடங்கு ஆயுஷ்ய ஹோமம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த விழா கிரிகோரியன் நாட்காட்டியின் அடிப்படையில் அல்லாமல் நட்சத்திரங்கள் அல்லது நட்சத்திரங்களின் நிலையின் அடிப்படையில் தமிழ் நாட்காட்டியின்படி கணக்கிடப்படும் குழந்தைகளின் பிறந்த நாளில் நடத்தப்படுகிறது. குழந்தையின் முதல் பிறந்த நாள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இடைக்காலம் மற்றும் பிந்தைய இடைக்காலகட்டங்களில் தமிழ் நாகரிகம் மற்றும் கலாச்சாரத்தின் வீழ்ச்சிக்கு பதிலளிக்க திராவிட கட்சிகளால் பிராமணர்கள் பலிகடாக ஆக்கப்பட்டனர் என்று திராவிடவாதி கமில் ஸ்வெவெலெவில் கூறுகிறார். இந்த குற்றச்சாட்டுகள் இருந்த போதிலும் பல ஐயர்கள் தமிழ் மொழிக்கு பெரும் பங்காற்றியவர்கள். அகத்தியர் பொதுவாக பழம்பெரும் வேத முனிவரான அகத்தியருடன் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள். தமிழ் மொழியின் முதல் இலக்கண விதிகளை தொகுத்த பெருமைக்குரியவராவார். அவரும் ஐயர் சமூகத்தை சார்ந்தவர். மேலும் யுவே சாமிநாத ஐயர் போன்ற தனிநபர்கள் மற்றும் சுப்பிரமணிய பாரதியார் தமிழ் இலக்கியத்திற்கு விலை மதிப்பற்ற பங்களிப்பை செய்துள்ளார். தமிழை செம்மொழியாக அங்கீகரிப்பதற்காக முதன் முதலில் பிரச்சாரம் செய்தவர் பிரதிமார் கலைஞர்.
இதுபோன்ற பல இலக்கியவாதிகள் ஐயர் சமூகத்தில் பிறந்து தமிழுக்கு பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள். அகத்தியர், தொல்காப்பியர், பரிமேலழகர் மற்றும் நச்சினியார்க்கினியர் போன்ற முனிவர்கள், சமய அறிஞர்கள் பலர் இந்த சமூகத்தில் முக்கியத்துவம் பெற்றனர். 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் இந்த சமூகத்தின் அனைத்து நபர்களும் மதம் அல்லது இலக்கிய துறைகளில் இருந்து வந்தவர்கள். தியாகராஜா, சியாமா சாஸ்திரி மற்றும் முத்துசுவாமி தீட்சிதர் ஆகியோர் கர்நாடக இசையின் மும்மூர்த்திகளாக இருப்பவர்கள். அநேகமாக சமூகத்தின் முதல் சரிபார்க்கப்பட்ட வரலாற்று நபர்களாக இருக்கலாம். ஏனென்றால் முன்னர் வாழ்ந்தவர்களின் கணக்குகள் அல்லது சுயசரிதைகள் பாத்திரத்தில் அரை புராணமாக தோன்றுகின்றனர். அதாவது புராணங்களில் சிலவைகள் கற்பனையாக இருக்கலாம், பெரும்பாலும் நடந்தவையாகவும் இருக்கலாம். பெரும்பாலான திவான்கள் 19ஆம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் தமிழ் பிராமணர்கள் அதிகம் இருந்திருக்கின்றனர். இந்த வரலாற்று சான்றுகளை பார்க்கிற போது தமிழுக்கும் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் பிராமணர்களும் அதிக அளவில் பங்காற்றியிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. ஐயர் சமுதாயத்தில் வடமா அல்லது வடமர் என்று அழைக்கப்படும் ஒரு முக்கிய பிரிவு உள்ளது. இந்த பிரிவினர் ஆதிசங்கரரின் அத்வைதத்தை கடைபிடித்து வந்தவர்கள். இவர்களில் பலர் வைணவத்தை மாறிவிட்டு ஐயங்கார் சமூகத்தின் வடகலை ஐயங்கார் பிரிவை துவக்கினார்கள். பிரபல வைணவ ஆச்சாரியர் ராமானுஜர் ஒரு வடமா குடும்பத்தில் பிறந்ததாக சிலர் நம்புகிறார்கள். பாரம்பரியத்துக்கு மாறாக இவர்களுக்கு ஒரு தனி வீர வரலாறும் உள்ளது. இவர்களில் பல பிரிவுகள் உள்ளனர். வடதேசத்து வடமா, சோழ தேசத்து வடமா, சபையர், இஞ்சி, தும்மாகுண்ட திராவிடர் என்ற பிரிவுகள் உள்ளன. ஐயர் சமுதாயத்தின் மற்றொரு பிரிவு வாத்திமா அல்லது மாத்தியமர், வாத்திமர் என்று அழைக்கப்படுவோர் ஆவார். இவர்கள் தமிழ்நாட்டில் வாழும் ஐயர் சமூகத்தின் ஒரு பிரிவினர் ஆவார். ஆதி சங்கரரின் அத்வைதத்தை கடைபிடிக்கும் இவர்கள் ஸ்மார்த்த மரபைச் சேர்ந்த பஞ்ச திராவிட பிராமணர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் குறிப்பிட்ட சில இடங்களில் செறிந்து வாழ்வதனால் தனிமைப்படுத்தப்பட்டும் பிற பண்பாடுகளின் தாக்கங்களுக்கு அதிகம் உட்படாதவர்களாக வாழ்கின்றார்கள். இதனால் ஆங்கில மொழியையும் மேனாட்டு பண்பாட்டையும் ஏற்றுக்கொள்ளும் போக்கு இவர்கள் மத்தியில் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. பழங்காலத்தில் இவர்கள் மத்தியில் இருந்த முக்கியமான தொழில் பணம் கடன் கொடுப்பது ஆகும். வாத்திமா பெண்களும் தொழில் செய்து வந்துள்ளனர். இவர்கள் வேளாண்மை, பாய் பின்னுதல், கடன் கொடுத்தல் ஆகிய தொழில்களில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் சமய இலக்கியங்களிலும் அறிவாளிகளாக விளங்கியுள்ளனர். இந்த சமூகத்திலும் பல பிரிவுகள் இருக்கின்றன. 18 கிராமத்து வாத்திமா, உடையலூர், நன்னிலம், ரதமங்கலம் போன்ற பிரிவுகள் இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஐயர் சமூகத்தின் மற்றொரு பிரிவான சோழியர் என்று அழைக்கப்படும் பிரிவினர் முக்கிய பிரிவினராக பார்க்கப்படுகிறார்கள். பிராமண சமூகத்தின் ஒரு பிரிவினர் ஆவார் இவர்கள். சோழ நாட்டை சேர்ந்த ஆதி அந்தணர்கள் ஆதலால் சோழியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தற்காலத்தில் இவர்கள் சோழிய ஐயர், சோழிய ஐயங்கார் என இரு பிரிவுகளில் உட்பிரிவுகளாக உள்ளனர். இதிலும் பல பிரிவுகள் உள்ளன. ஆதிமுன் குடிமி மறையவர்கள், உச்சி குடிமி மறையவர்கள், முன்குடிமி மறையவர்கள் போன்ற சோழி ஐயர் உட்பிரிவுகள் இருக்கின்றன. அதே போன்று சோழிய ஐயங்கார் உட்பிரிவுகளும் இதில் உள்ளன. திருவெள்ளரை கோவில், திருமயம் மற்றும் காவிரி கரை 7 கிராமம், பாண்டிய நாட்டில் திருக்கோஷ்டியூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் தாமிரபரணி கரை 7 கிராம சாம வேதியர்கள் என்று பல பிரிவுகளில் வாழுகிறார்கள். மேலே பார்த்த பிரிவுகள் சோழ நாட்டை சேர்ந்த பிரிவுகளாகும். ஐயர் சமுதாயத்தின் மற்றொரு பிரிவு பிரக சரணம் என்ற பிரிவாகும். இவர்கள் ஆதிசங்கரரின் அத்வைதம் என்னும் சித்தாந்தத்தை கடைபிடித்து வருபவர்கள். இவர்களுக்கும் வடமா சமூகத்தினருக்கும் ஒரு தனி வரலாறு உள்ளது. இவர்களிடம் பல உட்பிரிவுகள் உள்ளன. கண்டிரமாணிக்கம், புத்தூர் திராவிடர், மாங்குடி, மலைநாடு, முசநாடு, கொளத்தூர், பழமநேரி, மருதன்சேரி, சத்திய மங்கலம், ராஜகம்பீரம் போன்ற பிரிவுகளிலும் இவர்கள் வாழ்கிறார்கள். இன்னொரு பிரிவினரான குருக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் தமிழகத்தில் சிவாகமங்களின்படி குரு தத்துவம், கோவில் பூஜை, ஸ்தானிகம் போன்றவற்றை ஆதிகாலம் தொட்டு செய்யும் தூய தமிழ் அந்தணர் ஆகையால் ஆதி சைவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் உள்ளிட்ட பெரும்பான்மை நாயன்மார்கள் ஆதி சைவர் இனத்தை சார்ந்தவர்கள். சேரமானால் அளிக்கப்பட்ட நாட்டினை சுந்தரமூர்த்தி ஆதி சைவருக்கு அளித்து சென்றார். அந்த ஆதி சைவரே இன்றைய கொங்கு நாட்டு குருத்துவம் பெற்றுள்ளார். இவர்கள் அன்றி ஆகமங்களின்படி பூஜைகள் செய்ய மூவேந்தர்களால் நியமனமான பிற அந்தணர்களான சோழியர், மகா சைவர் என தனித்து பலர் பிரிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுள் தில்லைவாழ் அந்தணர் ஒரு அகமண குழுவினர் இனத்தை சேர்ந்தவர் ஆவார். ஆதிசைவர், மகாசைவர், திருச்செந்தூர் முக்காணியர் என்போர் ஆகம பூஜைகள் செய்யும் ஆதி தமிழ் அந்தணர்கள் ஆவார். வடமால் பிருகச்சரணம் என்ற உள்ளிட்ட பிற குடியேற்ற பிராமணர்களுக்கு ஆகமங்களில் தீட்சை அதிகாரம் இல்லை என்றும் கூறப்படுகிறது. அன்று முதல் இன்று வரை கல்வி அறிவில் சிறந்து விளங்கும் சமூகமாக ஐயர் சமுதாயம் விளங்குகிறது. மேலும் பொருளாதாரத்திலும் ஒழுக்க நெறிகளிலும் அரசியலிலும் முதன்மை பெற்றவர்களாக கருதப்படுகின்றது. அரசியல்வாதிகளால் சில சுயநலத்திற்காக ஆரிய திராவிட பிரிப்பு கொள்கைகளை பேசி பிரிக்கிறார்களே தவிர தமிழுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் ஐயர் சமுதாயத்தை சேர்ந்த பலர் பல பெருமைகளை சேர்த்து உழைத்திருக்கிறார்கள். தமிழ் இலக்கியங்கள் படைத்திருக்கிறார்கள், தமிழ் கவிதைகள் படைத்திருக்கிறார்கள், தமிழுக்காக பலர் போராடி இருக்கிறார்கள்.